ranipet முத்துக்கடை பகுதியில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி மாபெரும் பரப்புரை கூட்டம் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கழக துணை பொதுச் செயலாளர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் க பொன்முடி அவர்கள் கலந்து கொண்டு உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார்.
திராவிட மாடல் பகுத்தறிவு சிந்தனை என்பது என்ன? அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஆணும் பெண்ணும் சமம் என்ற உணர்வு இருக்க வேண்டும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உணர்வு வேண்டும். அதுதான் முக்கியம். பார்த்தீங்களா, இப்ப ரொம்ப பேர் லேடிஸ்லாம் சேர்ல உட்காந்துங்கிறீங்க. ஒரு காலத்தில் முடியுமா? வீட்டில் உட்காரீங்களா சேர்ல? நீங்க உட்காந்துங்கிறீங்க, உங்க வீட்டுக்காரெல்லாம் நின்னுங்கிறாங்க. இப்போ ரொம்ப பேர் உண்டா இல்லையா? இது யாரால வந்தது? திராவிட மாடல் ஆட்சி. உங்க வீட்டுக்கு போனீங்கன்னா கூட யாரும் உட்காரக்கூடாது. மாமியார் இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, என்னென்ன நடக்கும்னு இதெல்லாம் நான் பார்த்தவன், சின்ன வயசுல என் கூட்டிலே பார்த்தவன் தான். அப்போ உள்ள உட்கார விட விட மாட்டாங்க. ஆனா இன்று சமமாக நாற்காலி போட்டு எல்லோருக்கும் இணையாக அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சியை தவிர யாரையும் எதிர்ப்பதற்காக அல்ல. ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து ஜாதியினரும் சமம், அனைத்து மதத்தினரும் சமம் என்ற உணர்வை உருவாக்குகின்ற மாடல் தான் திராவிட மாடல் ஆட்சி.
ஒற்றுமை நம்ம வெல்றதுக்காலே இது எத்தனை பேர் யார் கூட ஒன்றா சேர்த்தோம். ஒண்ணே ஒண்ணு, தாய்மார்கள் ஓட்டு நூறு பேர் இருந்தா தொண்ணூறு ஓட்டு நமக்கு தான் கிடைக்கும். எந்த எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த தாய்மார்கள் இப்போ எழுதி வச்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு நிலைமை. அதனால நீங்க தயவு செய்து திண்ண பிரச்சாரம் என்ன நடக்குது உங்களை அது தாய்மார்களுக்கு தெரியும். அவங்க தான் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இந்த மகளிர் குழுக்கு சார் முப்பதனாயிரம் கோடி சார் கடன் கொடுத்துக்கிறாங்க. இப்போ இருபத்தஞ்சாயிரம் கோடி கொடுத்தாச்சு சார். முந்தினத்தோட அந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி பண்ணோம். அதே மாதிரி கடன் தள்ளுபடி பண்ணாங்க. இந்த மாதிரி இது வரைக்கும் எப்போ செஞ்சுக்கிறாங்க? கலைஞர் ஆரம்பிச்சது எண்பத்தி ஒன்பதுல தர்மபுரியில் ஆரம்பிச்சு அதிலோட நான் இருந்தேன். இந்த மகளிர் குழுக்கள் அதே மகளிருக்கு எவ்வளோ வாக்கு சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றது இவர் தான். தேர்தல் நேரத்தில் சொன்னது இல்லைன்றாங்க, ஒன்று எதுவும் இல்லை. தேர்தல் வந்தப்போ தேர்தலில் ஜெயிச்ச உடனே தமிழ்நாட்டு நிலைமை என்ன? கொரோனா. ஒரு நாளைக்கு இருபத்தி ஆறாயிரம் பேர் முப்பத்தாறாயிரம் பேர் ஆச்சு பத்து நாளைக்குள்ள. தளபதி என்ன பண்ணாரு? ஒரு சபதம் எடுத்தார், மக்களை கொரோனால இருந்து எப்படி காப்பாத்துறது, கொரோனா வராத இருக்கிறதுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் நாங்கள் பதவி ஏற்றோம் அமைச்சரா எந்த நாங்கள் போகல, எங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு கொடுத்தாரு.
இந்த அந்த மாவட்டம் நீ நான் வே- ரா- வேலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் நான் பொறுப்பு. அங்கங்க பெட் இல்லையா, ஆக்சிஜன் இல்லையா, இதெல்லாம் பண்ணி ரெண்டே மாசத்துல இந்தியாவிலேயே இல்லை, உலகத்திலேயே கொரோனா இல்லைன்னு ஆக்கினா ஒரு முதலமைச்சர் யாரானா இவர் தான், தளபதி அவர்கள் தான்.
இந்நிகழ்ச்சியில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன், திருத்தணி மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி எஸ் சந்திரன், தலைமை கழக பேச்சாளர் சூர்யா வெற்றிகொண்டான், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் மற்றும் பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.